பிரிக்கப்பட்ட இஸ்ரவேலின் முதல் ராஜா யெரொபெயாம். அகியா தீர்க்கதரிசி முன்னறிவித்தபடி பத்து கோத்திரங்களுக்கு அவன் ராஜாவானான். அவன் ரெண்டு பொன் கன்றுக்குட்டிகளை செய்து அதை ஒன்றை தானிலும் ஒன்றை பெத்தேலிலும் வைத்தான். பின்னர் பெத்தேலில் உள்ள பலிபீடத்தில் அவன் தூபம் காட்டும்போது அவன் கை முடக்கப்பட்டது. இவன் இருபத்தி இரண்டு வருஷம் சீகேமை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்தான். இவனுடைய தகப்பன் நேபாத், தாய் செருகாள். இவனுடைய ஊர் எப்ராயிமில் உள்ள சேரேதா ஊர். இவனுடைய மகன்கள் அபியா, நாதாப். இந்த அபியா வியாதிப்பட்டு மரித்து போனான். நாதாப் இவனுடைய ஸ்தானத்துல இவன் மரித்த பின்பு ராஜாவானான். பிரிக்கப்பட்ட இஸ்ரவேலின் இரண்டாவது ராஜா நாதாப். யூதாவின் ராஜாவாகிய ஆசாவின் இரண்டாம் வருஷத்திலே யெரொபெயாமின் குமாரனாகிய நாதாப் இஸ்ரவேலின் மேல் ராஜாவாகி ரெண்டு வருஷம் இஸ்ரவேலின் மேல் ராஜ்யபாரம் பண்ணினான். அவன் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து தன் தகப்பன் வழியிலும் அவன் இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின அவனுடைய பாவத்திலும் நடந்தான். அதாவது தானும் விக்கிரகாராதனை செய்தான், இஸ்ரவேலரையும் அவ்விதமாக செய்ய பண்ணினான். இப்படி இருக்கும்போது இசக்கார் வம்சத்தானாகிய அகியாவின் குமாரனான பாஷா அவனுக்கு விரோதமாக கட்டுப்பாடு பண்ணி நாதாபும் இஸ்ரவேல் அனைத்தும் பெலிஸ்தருக்கு இருந்த கிபத்தோனை முற்றுகை போட்டிருக்கையில் பாஷா அவனை கிபத்தோனிலே வெட்டி போட்டான். யெரொபெயாம் செய்ததும் இஸ்ரவேலை செய்ய பண்ணினதுமான பாவங்களின் நிமித்தமும் அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு உண்டாக்கின கோபத்தின் நிமித்தமும் கர்த்தர் சீலோனியனான அகியா என்னும் தமது ஊழியக்காரனை கொண்டு இரண்டாம் முறை சொல்லியிருந்த வார்த்தையின்படியே அவன் ராஜாவானபின் அவன் யெரொபெயாமின் வீட்டாரை எல்லாம் வெட்டி போட்டான். யெரொபெயாமுக்கு இருந்த சுவாசமுள்ளதொன்றையும் அவன் அழிக்காமல் விடவில்லை. பாஷா யூதாவின் ராஜாவாகிய ஆசாவின் மூன்றாம் வருஷத்துல அவனை கொன்று போட்ட பின் அவன் ஸ்தானத்துல அவன் ராஜாவானான். யூதாவின் ராஜாவாகிய ஆசாவின் மூன்றாம் வருஷத்திலே இசக்கார் வம்சத்தானாகிய அகியாவின் குமாரனான பாஷா இஸ்ரவேல் அனைத்தின் மேலும் திர்சாவிலே ராஜாவாகி இருபத்தி நான்கு வருஷம் ஆண்டு கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து யெரொபெயாமின் வழியிலும் அவன் இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின அவனுடைய பாவத்திலும் நடந்தான். யூதா ராஜாவாகிய ஆசாவுக்கும் இஸ்ரவேலின் ராஜாவாகிய பாஷாவுக்கும் அவர்களுடைய நாட்களிலெல்லாம் யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. ஒருவரும் யூதாவின் ராஜாவாகிய ஆசாவினிடத்துல போக்குவரத்தாய் இராதபடிக்கு இஸ்ரவேலின் ராஜாவாகிய பாஷா யூதாவுக்கு விரோதமாக வந்து ராமாவை கட்டினான். அப்பொழுது ஆசா சீரியா ராஜாவாகிய பெனாதாத்தின் உதவியை நாடினான். பெனாதாத் ஆசாவுக்கு செவி கொடுத்து தனக்குண்டான சேனாபதிகளை இஸ்ரவேலின் பட்டணங்களுக்கு விரோதமாக அனுப்பி அனைத்தையும் முறியடித்தான். பாஷா அதை கேட்டபோது ராமாவை கட்டுகிறதை விட்டு திர்சாவில் இருந்து விட்டான். இதற்கு முன்னிருந்த இரண்டு ராஜாக்களும், அதாவது யெரொபெயாமும் நாதாபும் சீகேமை தலைநகராக ஆண்டு வந்தார்கள். இந்த பாஷாவுக்கு விரோதமாக கர்த்தருடைய வார்த்தை ஆனானியின் குமாரனாகிய யெகூவுக்கு உண்டாயிற்று. அவர், நான் உன்னை தூளிலிருந்து உயர்த்தி உன்னை என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் தலைவனாக வைத்திருக்கையில் நீ யெரொபெயாமின் வழியிலே நடந்து என் ஜனமாகிய இஸ்ரவேல் தங்கள் பாவங்களால் எனக்கு கோபம் உண்டாக்கும்படி அவர்களை பாவம் செய்ய பண்ணுகிறபடினால், இதோ நான் பாஷாவின் பின்னடியாரையும் அவன் வீட்டாரின் பின்னடியாரையும் அழித்து போட்டு உன் வீட்டை நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் வீட்டைப் போல ஆக்குவேன். பாஷாவின் சந்ததியிலே பட்டணத்தில் சாகிறவனை நாய்கள் தின்னும், வெளியிலே சாகிறவனை ஆகாயத்து பறவைகள் தின்னும் என்றார். பாஷா தன் பிதாக்களோட நித்திரையடைந்து திர்சாவில் அடக்கம் பண்ணப்பட்டான். அவன் குமாரனாகிய ஏலா அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான். யூதாவின் ராஜாவான ஆசாவின் இருபத்தாறாம் வருஷத்தில் பாஷாவின் குமாரனாகிய ஏலா இஸ்ரவேலின் மேல் திர்சாவிலே ராஜாவாகி இரண்டு வருஷம் அரசாண்டான். இவன் பிரிக்கப்பட்ட இஸ்ரவேலின் நான்காவது ராஜா. ரதங்களில் பாதி பங்குக்கு தலைவனாகிய சிம்ரி என்னும் அவன் ஊழியக்காரன் அவனுக்கு விரோதமாய் கட்டுப்பாடு பண்ணி அவன் திர்சாவிலே அவ்விடத்து அரமனை உக்கிரானக்காரனாகிய அர்சாவின் வீட்டிலே குடித்து வெறித்து கொண்டிருக்கையில் சிம்ரி உள்ளே புகுந்து யூதாவின் ராஜாவாகிய ஆசாவின் இருபத்தேழாம் வருஷத்துல அவனை வெட்டி கொன்று போட்டு விட்டான். சிம்ரி ராஜாவாகி சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்த போது அவன் பாஷாவின் வீட்டாரை எல்லாம் வெட்டி போட்டான். அவன் இனத்தாரையாகிலும் அவன் சிநேகிதரையாகிலும் சுவரில் நீர்விடும் ஒரு நாயையாகிலும் அவன் உயிரோடே வைக்கவில்லை. அப்படியே பாஷாவும் அவன் குமாரனாகிய ஏலாவும் தங்கள் வீணான விக்கிரகங்களினாலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு கோபம் உண்டாக்கி செய்ததும் இஸ்ரவேலை செய்ய பண்ணினதுமான அவர்களுடைய எல்லா பாவங்களின் நிமித்தமும் கர்த்தர் தீர்க்கதரிசியாகிய யெகூவினால் பாஷாவை குறித்து சொல்லியிருந்த அவருடைய வார்த்தையின்படியே சிம்ரி பாஷாவின் வீட்டாரையெல்லாம் அழித்து போட்டான். ஏலாவுக்கு பின் ஏலாவை கொன்று போட்டு யூதாவின் ராஜாவாகிய ஆசாவின் இருபத்தேழாம் வருஷத்துல சிம்ரி அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான். சிம்ரி பிரிக்கப்பட்ட இஸ்ரவேலின் ஐந்தாவது ராஜாவா இருந்தவன். இவன் ஏலாவின் ஊழியக்காரன், அதாவது ஏலாவின் ரதங்களில் பாதி பங்குக்கு தலைவனாயிருந்தான். யூதாவின் ராஜாவாகிய ஆசாவின் இருபத்தேழாம் வருஷத்திலே சிம்ரி ஏலாவை கொன்று திர்சாவிலே ஏழு நாள் ராஜாவாயிருந்தான். இவன் மூலமாக பாஷாவுக்கு விரோதமான கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறியது. ஜனங்கள் அப்பொழுது பெலிஸ்தருக்கு இருக்கிற கிபத்தோனுக்கு எதிராக பாளையமிறங்கி இருந்தார்கள். சிம்ரி கட்டுப்பாடு பண்ணி ராஜாவை கொன்று போட்டான் என்பதை அங்கே பாளையமிறங்கின ஜனங்கள் கேட்டபோது இஸ்ரவேலர் எல்லாரும் அந்நாளிலே தானே பாளையத்திலே படைத்தலைவனாகிய உம்ரியை இஸ்ரவேல் மேல் ராஜாவாக்கினார்கள். அப்பொழுது உம்ரியும் அவனோட கூட இஸ்ரவேல் அனைத்தும் கிபத்தோனிலிருந்து வந்து திர்சாவை முற்றுகை போட்டார்கள். பட்டணம் பிடிபட்டதை சிம்ரி கண்டபோது அவன் ராஜாவின் வீடாகிய அரமனைக்குள் பிரவேசித்து தான் இருக்கிற ராஜ அரமனையை தீக்கொளுத்தி அதிலே செத்தான். அவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து யெரொபெயாமின் வழியிலும் அவன் இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின அவன் பாவத்திலும் நடந்ததினால் கட்டிக்கொண்ட அவனுடைய பாவங்களின் நிமித்தம் அப்படி நடந்தது. சிம்ரியின் மரணத்திற்கு பின் உம்ரி இஸ்ரவேலின் மேல் ராஜாவானான். பிரிக்கப்பட்ட இஸ்ரவேலின் ஆறாவது ராஜா உம்ரி. சிம்ரி கட்டுப்பாடு பண்ணி ஏலா ராஜாவை கொன்று போட்டான் என்பதை அங்கே பாளையம் இறங்கின ஜனங்கள் கேட்டபோது இஸ்ரவேலர் எல்லாரும் அந்நாளிலே தானே பாளையத்திலே படைத்தலைவனாகிய உம்ரியை இஸ்ரவேல் மேல் ராஜாவாக்கினார்கள். அப்பொழுது உம்ரியும் அவனோட கூட இஸ்ரவேல் அனைத்தும் கிபத்தோனிலிருந்து வந்து திர்சாவை முற்றுகை போட்டார்கள். இதை கேள்விப்பட்ட சிம்ரி தற்கொலை செய்து மரித்தான். அப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் இரண்டு வகுப்பாய் பிரிந்து பாதி ஜனங்கள் கீனாத்தின் குமாரனாகிய திப்னியை ராஜாவாக்க அவனை பின்பற்றினார்கள். பாதி ஜனங்கள் உம்ரியை பின்பற்றினார்கள். ஆனாலும் கீனாத்தின் குமாரனாகிய திப்னியை பின்பற்றின ஜனங்களை பார்க்கிலும் உம்ரியை பின்பற்றின ஜனங்கள் பலத்து போனார்கள். திப்னி செத்து போனான், உம்ரி அரசாண்டான். யூதாவின் ராஜாவாகிய ஆசாவின் முப்பத்தோராம் வருஷத்தில் உம்ரி இஸ்ரவேல் மேல் ராஜாவாகி பனிரெண்டு வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான். அவன் திர்சாவிலே ஆறு வருஷம் அரசாண்டு பின்பு சேமேரின் கையிலிருந்து சமாரியா மலையை இரண்டு தாலந்து வெள்ளிக்கு வாங்கி அந்த மலையின் மேல் ஒரு பட்டணத்தை கட்டி அதற்கு மலையினுடைய எஜமானாயிருந்த சேமேருடைய பேரின்படியே சமாரியா என்னும் பேரை தரித்தான். உம்ரி கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து தனக்கு முன்னிருந்த எல்லாரை பார்க்கிலும் கேடாய் நடந்து நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் சகல வழியிலும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு தங்கள் வீணான விக்கிரகங்களாலே கோபமூட்டும்படியாய் இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின அவனுடைய பாவங்களிலும் நடந்தான். உம்ரி மரித்த பின் அவனுடைய குமாரனாகிய ஆகாப் ராஜாவானான். யூதாவின் ராஜாவாகிய ஆசாவின் முப்பத்தெட்டாம் வருஷத்துல உம்ரியின் குமாரனாகிய ஆகாப் இஸ்ரவேலின் மேல் ராஜாவாகி சமாரியாவில் இஸ்ரவேலின் மேல் இருபத்தி ரெண்டு வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான். ஆகாப் இஸ்ரவேலின் ஏழாவது ராஜா. இவன் சீதோனியரின் ராஜாவாகிய ஏத்பாகாலின் குமாரத்தியான யேசபேலை விவாகம் பண்ணி பாகாலை சேவித்து பாகாலுக்கு கோவில் கட்டி பலிபீடத்தையும் எடுப்பித்தான். இவனுக்கு அகசியா, யோராம் மற்றும் எழுபது குமாரர்கள் இருந்தார்கள். ஆகாபின் மனைவியாகிய யேசபேல் கர்த்தரின் தீர்க்கதரிசிகளில் அநேகரை கொலை செய்தாள். மீதியானவர்கள் தப்பி குகைகளில் வைத்து காக்கப்பட்டார்கள். இந்த நாட்கள்ல எலியா ஆகாபிடம் வந்து, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்கள்ல பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு கேரீத் ஆற்றண்டையில தங்கியிருந்தான். பின்னர் ஒபதியா மூலமாக எலியா ஆகாபை சந்தித்து ஒரு சவால் விட்டான். அதாவது பாகாலின் தீர்க்கதரிசிகளை கூடி வர செய்து யார் உண்மையான தெய்வம் என்று நிரூபிக்கும்படியாக அவன் அழைப்பித்தான். இப்போது அந்த இடத்துல வானத்திலிருந்து அக்கினி இறங்கி கர்த்தரே தெய்வம் என்று ஜனங்கள் ஆர்ப்பரித்தவுடன் எலியா பாகாலின் தீர்க்கதரிசிகளை வெட்டி போட்டான். இந்த காரியத்தை ஆகாப் ஏசபேலுக்கு அறிவித்தான். உடனே அவள் எலியாவை கொலை செய்யும்படி வகை தேடினாள். இவைகளுக்கு பின்பு யெஸ்ரயேலனாகிய நாபோத்துக்கு யெஸ்ரயேலிலே சமாரியாவின் ராஜாவாகிய ஆகாபின் அரமனை அண்டையில ஒரு திராட்சை தோட்டம் இருந்தது. அதை ஆகாப் வந்து நாபோத்திடம் கேட்டான். அவன் கொடுக்க மறுத்தபோது இந்த யேசபேல், அவன் மனைவியாகிய யேசபேல் ஆட்களை வைத்து அவனை கொலை செய்து அந்த திராட்சை தோட்டத்தை தன்னுடைய கணவனாகிய ஆகாபுக்கு கொடுத்தாள். அப்போது கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி அவர் ஆகாபுக்கு கர்த்தர் கொடுத்த சாபத்தை அறிவித்தார். அது என்னன்னா, நாய்கள் நாபோத்தின் ரத்தத்தை நக்கின ஸ்தலத்துல உன்னுடைய ரத்தத்தையும் நாய்கள் நக்கும் என்று கர்த்தர் சொன்னார். அது மட்டும் இல்ல, ஏசபேலை குறித்து நாய்கள் ஏசபேலை இஸ்ரவேலின் மதில்கள் அருகே தின்னும், ஆகாபின் சந்ததியில் பட்டணத்தில் சாகிறவனை நாய்களும் வெளியிலே சாகிறவனை ஆகாயத்து பறவைகளும் தின்னும் என்றார். இதை கேட்டபோது ஆகாப் தன்னை தாழ்த்தினான். ஆனாலும் அவன் முழுவதுமாக மனம் திரும்பவில்லை. சீரியருக்கும் இஸ்ரவேலருக்கும் மூன்று வருஷம் யுத்தமில்லாதிருந்தது. மூன்றாம் வருஷத்துல இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாபும் யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தும் கீலேயாத்தில் உள்ள ராமோத்துக்கு போனார்கள். இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாப் வேஷம் மாறி யுத்தத்துல பிரவேசித்தான். ஒருவன் நினையாமல் வில்லை நாணேற்றி எய்தான். அது இஸ்ரவேலின் ராஜாவினுடைய கவசத்தின் சந்துகளுக்குள் பட்டது. அப்பொழுது ராஜாவை யுத்தம் அதிகரித்ததுனால சீரியருக்கு எதிராக ரதத்துல நிறுத்தி வைத்தார்கள். சாயங்காலத்துல அவன் இறந்து போனான். அவனை சமாரியாவுக்கு கொண்டு வந்தார்கள். ராஜாவை சமாரியாவில அடக்கம் பண்ணினார்கள். அந்த ரதத்தையும் அவனுடைய கவசத்தையும் சமாரியாவின் குளத்திலே கழுவுகிற போது கர்த்தர் சொல்லியிருந்த வார்த்தையின்படியே நாய்கள் அவன் ரத்தத்தை நக்கினது. அப்படியே ஏசபேலின் உடல்களும் சிதறப்பட்டு அடக்கம் பண்ண முடியாத சூழ்நிலையில் ஆனது. ஆகாப் தன் பிதாக்களோட நித்திரையடைந்த பின் அவன் குமாரனாகிய அகசியா அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான். ஆகாபின் குமாரனாகிய அகசியா யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தின் பதினேழாம் வருஷத்திலே சமாரியாவில் ராஜாவாகி இஸ்ரவேலின் மேல் இரண்டு வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான். அவன் தாய் யேசபேல். இவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து தன் தகப்பன் வழியிலும் தன் தாயின் வழியிலும் இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரன் யெரொபெயாமின் வழியிலும் நடந்து பாகாலை சேவித்து அவனை பணிந்து கொண்டு தன் தகப்பன் செய்தபடியெல்லாம் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு கோபம் உண்டாக்கினான். அகசியா சமாரியாவில் இருக்கிற தன் மேல் வீட்டிலிருந்து கிராதியின் வழியாய் விழுந்து வியாதிப்பட்டான். அந்நிலையில் தன் சுகத்தை பற்றி கர்த்தரிடத்தில் விசாரிக்காமல் எக்ரோனின் தேவனாகிய பாகால் சேபூபினிடத்துல விசாரிக்க ஆட்களை அனுப்பினான். இவன் பாகாலை சேவித்து அவனை பணிந்து கொண்டு வந்ததினால இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு கோபம் உண்டாக்கினான். இது நிமித்தம் நீ ஏறின கட்டிலிலிருந்து இறங்காமல் சாகவே சாவா என்று கர்த்தர் எலியா மூலமாக சொன்னார். தனக்கு விரோதமாய் தீர்க்க தரிசனம் சொன்ன எலியாவை பிடிக்கும்படி மூன்று தரம் ஒவ்வொரு தலைவனையும் அவர்களுடைய ஐம்பது சேவகரையும் அனுப்பினான். எலியா சொன்ன கர்த்தருடைய வார்த்தையின்படியே அவன் இறந்து போனான். அவனுக்கு குமாரன் இல்லாதபடினால அவனுடைய ஸ்தானத்துல அவனுடைய சகோதரனாகிய யோராம் ராஜாவானான். யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தின் பதினெட்டாம் வருஷத்தில் ஆகாபின் குமாரனாகிய யோராம் சமாரியாவிலே இஸ்ரவேலின் மேல் ராஜாவாகி பனிரெண்டு வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான். இவன் பிரிக்கப்பட்ட இஸ்ரவேலின் ஒன்பதாவது ராஜா. இவனுடைய சகோதரனாகிய அகசியாவுக்கு குமாரன் இல்லாததுனால இவன் அவனுடைய ஸ்தானத்தில் அவனுடைய மரணத்திற்கு பின் ராஜாவானான். இவனுடைய தந்தை ஆகாப் ராஜா, தாய் யேசபேல், இவனுடைய சகோதரி அத்தாலியாள். அதாவது இவருடைய சகோதரியாகிய அத்தாலியாளின் கணவர் யூதா ராஜாவாகிய யோசபாத்தின் குமாரனாகிய யோராம். இவருடைய பெயரும் யோராம், இவருடைய சகோதரியின் கணவருடைய பெயரும் யோராம். அவர் யூதாவின் ராஜா. இஸ்ரவேலின் ராஜாவுக்கு லட்சம் ஆட்டுக்குட்டிகளையும் லட்சம் குறும்பாட்டு கடாக்களையும் செலுத்தி வந்த மோவாபின் ராஜாவாகிய மேசா ஆகாப் ராஜா இறந்தபின் இஸ்ரவேலின் ராஜாவுக்கு விரோதமாக கலகம் பண்ணினார். ஆதலால் யோராம் மோவாபியர் மேல் யுத்தம் பண்ண யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தோடும் ஏதோமின் ராஜாவோடும் கூட போய் அவர்களை முறியடித்தார். இவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். ஆனாலும் தன் தகப்பனை போலும் தன் தாயை போலும் அல்ல, தன் தகப்பன் பண்ணுவித்த பாகாலின் சிலையை அகற்றிவிட்டான். என்றாலும் இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்களை அவன் விட்டு நீங்காமல் அவைகளிலே சிக்கிக் கொண்டிருந்தான். யூதாவின் ராஜாவாகிய அகசியா ஆகாபின் குமாரனாகிய யோராமோட கூட கீலேயாத்திலுள்ள ராமோத்திற்கு சீரியாவின் ராஜாவாகிய ஆசகேலோடு யுத்தம் பண்ண போனான். சீரியர் யோராமை காயப்படுத்தினார்கள். ராஜாவாகிய யோராம் தான் சீரியாவின் ராஜாவாகிய ஆசகேலோடு யுத்தம் பண்ணுகையில் சீரியர் ராமாவிலே தன்னை வெட்டின காயங்களை ஆற்றிக்கொள்ள யெஸ்ரயேலுக்கு போயிருந்தான். ஆகாபின் குமாரனாகிய யோராம் வியாதியா இருந்தபடியினால யூதாவின் ராஜாவாகிய யோராமின் குமாரன் அகசியா யெஸ்ரயேலில் இருக்கிற அவனை பார்க்கிறதற்கு போனான். அகசியாவும் யோராமும் நிம்சியின் குமாரனாகிய யெகூவை கண்டபோது தங்கள் இரதத்தை ஆயத்தப்படுத்தி யெஸ்ரயேலியனாகிய நாபோத்தின் நிலத்திலே அவனுக்கு எதிர்பட்டார்கள். யெகூ தன் கையால் வில்லை நாணேற்றி அம்பு யோராமுடைய நெஞ்சில் உருவி புறப்படத்தக்கதாய் அவனை அவன் புயங்களின் நடுவிலே எய்தான். அதனால் அவன் தன் இரதத்திலே சுருண்டு விழுந்தான். கர்த்தருடைய வார்த்தையின்படியே யோராமின் உடலை நாபோத்தின் நிலத்தில் எறிந்து போட்டார்கள். யெகூ சமாரியாவிலே மீதியாயிருந்த ஆகாபின் எழுபது குமாரர்களையும் கொன்று இவன் சமாரியாவிலே யோராமுக்கு பின் ராஜாவானான். யெகூ யாரென்றால் நிம்சியின் மகனான யோசபாத்தின் குமாரன். இவன் பிரிக்கப்பட்ட இஸ்ரவேலின் பத்தாவது ராஜா. அதற்கு முன் இவன் இஸ்ரவேலின் சேனாபதியாக இருந்தவன். கர்த்தருடைய கட்டளைப்படியே எலிசா தீர்க்கதரிசி தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் ஒருவரை அனுப்பி இஸ்ரவேலின் சேனாபதியாயிருந்த யெகூவை தைல குப்பியினால் ராஜாவாகும்படி அபிஷேகம் செய்தார். கர்த்தரின் ஊழியக்காரராகிய தீர்க்கதரிசிகளின் இரத்த பழியையும் அவருடைய சகல ஊழியக்காரருடைய இரத்த பழியையும் யேசபேலின் கையில் வாங்கும்படி ஆகாபின் வீட்டாரை அழிக்க கர்த்தர் தீர்க்கதரிசியின் மூலமாய் தனக்கு கட்டளையிட்டதை யெகூ நிறைவேற்றினார். அவர் யெஸ்ரயேலுக்கு போய் அங்கே இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோராமையும், அதாவது ஆகாபின் குமாரனாகிய யோராமையும் யூதாவின் ராஜாவாகிய அகசியாவையும் கொன்று போட்டான். பின்பு யெஸ்ரயேலின் ஒலிமுக வாசலில் பிரதானிகளின் உதவியோடு யேசபேலை கொன்று போட்டான். கர்த்தருடைய வார்த்தையின்படியே நாய்கள் யேசபேலின் மாம்சத்தை தின்றன. பின்பு யெகூ சமாரியாவிலிருந்த ஆகாபின் எழுபது குமாரரையும் அங்கிருந்த அரமனை விசாரிப்புக்காரனும் நகர விசாரிப்புக்காரனும் மூப்பரும் பிள்ளைகளின் விசாரிப்புக்காரருமாகிய இவர்களை கொன்றான். யெஸ்ரயேலில் ஆகாபின் குடும்பத்தாரில் மீதியான யாவரையும் அங்கிருந்த மந்திரிகளையும் அவரை சேர்ந்த மனுஷரையும் ஆசாரியர்களில் ஒருவரும் மீதியா இராதபடி யெகூ கொன்று போட்டான். யெகூ கர்த்தருக்காக தனக்கு இருந்த பக்தி வைராக்கியத்தினால் பாகாலின் சகல தீர்க்கதரிசிகளையும் கொன்று போட்டான். கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை நன்றாய் செய்து அவர் இருதயத்தில் இருந்தபடியெல்லாம் ஆகாபின் குடும்பத்துக்கு யெகூ செய்ததால் அவருடைய குமாரர்கள் இஸ்ரவேலுடைய சிங்காசனத்தின் மேல் நாலு தலைமுறையாக வீற்றிருப்பார்கள் என்று கர்த்தர் யெகூவிடம் கூறினார். அவர் கர்த்தரின் நியாய பிரமாணத்தின்படி தன் முழு இருதயத்தோடும் நடக்க கவலைப்படவில்லை. அந்நாட்கள் முதல் கர்த்தர் இஸ்ரவேலை குறைந்து போக பண்ணினார். யெகூவின் ஆட்சி காலம் இருபத்தி எட்டு வருஷங்கள். இவன் சமாரியாவில் அரசாட்சி செய்தான் இஸ்ரவேலர் மேல். யெகூவின் மரணத்திற்கு பின் அவன் குமாரனாகிய யோவாகாஸ் இஸ்ரவேலரை ஆட்சி செய்தான். கர்த்தர் அவனுக்கு கொடுத்த வாக்கின்படியே அவனுடைய நாலு தலைமுறையாராகிய யோவாகாஸ், யோவாஸ், இரண்டாம் யெரொபெயாம் மற்றும் சகரியா தொடர்ச்சியாக இஸ்ரவேலை ஆட்சி செய்தார்கள்.
அகசியா என்னும் யூதாவுடைய ராஜாவின் குமாரனாகிய யோவாசுடைய இருபத்தி மூன்றாம் வருஷத்தில் யெகூவின் குமாரனாகிய யோவாகாஸ் இஸ்ரவேலின் மேல் சமாரியாவிலே பதினேழு வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான். இவன் பிரிக்கப்பட்ட இஸ்ரவேலின் பதினோராவது ராஜா. இவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்களை பின்பற்றி நடந்தான். அவைகளை விட்டு அவன் விலகவில்லை. ஆகையால் கர்த்தருக்கு இஸ்ரவேலின் மேல் கோபம் உண்டு அவர்களை சீரியாவின் ராஜாவாகிய ஆசகேலின் கையிலும் ஆசகேலின் குமாரனாகிய பெனாதாத்தின் கையிலும் அந்நாட்களெல்லாம் ஒப்பு கொடுத்தார். யோவாகாஸ் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பிரார்த்தித்தான். சீரியாவின் ராஜா இஸ்ரவேலை ஒடுக்குகிறதினால் அவர்கள் ஒடுங்கி போகிறதை பார்த்து கர்த்தர் அவனுக்கு செவி கொடுத்தார். கர்த்தர் இஸ்ரவேலுக்கு ஒரு இரட்சகனை கொடுத்ததினால் அவர்கள் சீரியருடைய கையின் கீழிருந்து நீங்கலானார்கள். ஆதலால் இஸ்ரவேல் புத்திரர் முன்போல் தங்கள் கூடாரங்களிலே குடியிருந்தார்கள். ஆகிலும் இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின யெரொபெயாம் வீட்டாரின் பாவங்களை அவர்கள் விட்டு விலகாமல் அதிலே நடந்தார்கள். சமாரியாவில் இருந்த விக்கிரக தோப்பும் நிலையாயிருந்தது. யோவாகாசுக்கு சீரியாவின் ராஜா ஐம்பது குதிரை வீரரையும் பத்து ரதங்களையும் பதினாயிரம் காலாட்களையுமே இல்லாமல் ஜனங்களில் வேறொன்றும் மீதியாக வைக்கவில்லை. அவன் அவர்களை அழித்து போரடிக்கும் இடத்து தூளை போல ஆக்கி போட்டான். யோவாகாஸ் தன் பிதாக்களோட நித்திரையடைந்த பின் அவனை சமாரியாவிலே அடக்கம் பண்ணினார்கள். அவன் குமாரனாகிய யோவாஸ் அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான். யூதாவின் ராஜாவாகிய யோவாசுடைய முப்பத்தி ஏழாம் வருஷத்தில் யோவாகாசின் குமாரனாகிய யோவாஸ் இஸ்ரவேலின் மேல் ராஜாவாகி சமாரியாவிலே பதினாறு வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான். இவன் பிரிக்கப்பட்ட இஸ்ரவேலின் பனிரெண்டாவது ராஜா. இவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்களை விட்டு விலகாமல் அவைகளிலெல்லாம் நடந்தான். யோவாஸ் சமாரியாவில் இஸ்ரவேலின் ராஜாக்கள் அண்டையிலே அடக்கம் பண்ணப்பட்டான். யோவாஸ் தன் பிதாக்களோடு நித்திரையடைந்த பின் இரண்டாம் யெரொபெயாம் அவன் சிங்காசனத்தில் வீற்றிருந்தான். யூதாவின் ராஜாவாகிய யோவாசின் குமாரன் அமத்சியாவின் பதினைந்தாம் வருஷத்தில் இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாசின் குமாரன் இரண்டாம் யெரொபெயாம் ராஜாவாகி சமாரியாவில் நாற்பத்தோரு வருஷம் அரசாண்டான். இவன் பிரிக்கப்பட்ட இஸ்ரவேலின் பதிமூன்றாவது ராஜா. இவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்கள் ஒன்றையும் அவன் விட்டு விலகவில்லை. காத்தேப்பேர் ஊரானாகிய அமித்தா என்னும் தீர்க்கதரிசியின் குமாரன் யோனா என்னும் தம்முடைய ஊழியக்காரனை கொண்டு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லியிருந்த வார்த்தையின்படியே அவன் ஆமாத்தின் எல்லை முதற்கொண்டு சமபூமியின் கடல் மட்டுமுள்ள இஸ்ரவேலின் எல்லைகளை திரும்ப சேர்த்து கொண்டான். இஸ்ரவேலின் உபத்திரவம் மிகவும் கொடிது என்றும் அடைபட்டவனும் இல்லை விடுபட்டவனும் இல்லை, இஸ்ரவேலுக்கு ஒத்தாசை செய்கிறவனும் இல்லை என்றும் கர்த்தர் பார்த்தார். இஸ்ரவேலின் பேரை வானத்தின் கீழிருந்து குலைத்து போடுவேன் என்று கர்த்தர் சொல்லாமல் யோவாசின் குமாரனாகிய யெரொபெயாமின் கையால் அவர்களை ரட்சித்தார். யெரொபெயாம் இஸ்ரவேலின் ராஜாக்களாகிய தன் பிதாக்களோட நித்திரையடைந்த பின் அவன் குமாரனாகிய சகரியா அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான். யூதாவின் ராஜாவாகிய அசரியாவின் முப்பத்தி எட்டாம் வருஷத்திலே இரண்டாம் யெரொபெயாமின் குமாரனாகிய சகரியா இஸ்ரவேலின் மேல் சமாரியாவிலே ஆறு மாதம் ராஜ்யபாரம் பண்ணினான். இவன் பிரிக்கப்பட்ட இஸ்ரவேலின் பதினான்காவது ராஜா. இவன் தன் பிதாக்கள் செய்தது போல கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்களை அவன் விட்டு விலகவில்லை. யாபேசின் குமாரனாகிய சல்லூம் அவனுக்கு விரோதமாக கட்டுப்பாடு பண்ணி ஜனத்தின் முன்பாக அவனை வெட்டி கொன்று போட்டு அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான். உன் குமாரர் நாலாம் தலைமுறை மட்டும் இஸ்ரவேலுடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பார்கள் என்று கர்த்தர் யெகூவோடே சொன்ன வார்த்தை இதுதான். இவனோடு நான்கு தலைமுறைகள் முடிந்துவிட்டது. கர்த்தருடைய வார்த்தை அப்படியே ஆயிற்று. இவனுக்கு பின் யாபேசின் குமாரனாகிய சல்லூம் ராஜாவாகி சமாரியாவில் ஒரு மாதம் அரசாண்டான். யூதாவின் ராஜாவாகிய உசியாவின் முப்பத்தி ஒன்பதாம் வருஷத்துல, அதாவது அசரியா ராஜாவின் முப்பத்தி ஒன்பதாம் வருஷத்தில் யாபேசின் குமாரனாகிய சல்லூம் ராஜாவாகி சமாரியாவில் ஒரு மாதம் அரசாண்டான். சல்லூம் பிரிக்கப்பட்ட இஸ்ரவேலின் பதினைந்தாவது ராஜா. காதியின் குமாரனாகிய மெனாகேம் திர்சாவிலிருந்து சமாரியாவுக்கு வந்து யாபேசின் குமாரனாகிய சல்லூமை சமாரியாவிலே வெட்டி கொன்று போட்டு அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான். யூதாவின் ராஜாவாகிய அசரியாவின் முப்பத்தொன்பதாம் வருஷத்தில் காதியின் குமாரனாகிய மெனாகேம் திர்சாவிலிருந்து சமாரியாவுக்கு வந்து யாபேசின் குமாரனாகிய சல்லூமை சமாரியாவிலே வெட்டி கொன்று போட்டு அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான். அப்பொழுது மெனாகேம் திப்சா பட்டணத்தையும் அதிலுள்ள யாவையும் திர்சா தொடங்கி அதன் எல்லைகளையும் முறியடித்தான். அவர்கள் தனக்கு வாசலை திறக்கவில்லை என்று அவர்களை வெட்டி அவர்களுடைய கர்ப்பவதிகளை எல்லாம் கீறி போட்டான். இவன் இஸ்ரவேலின் பதினாறாவது ராஜா. இவன் சமாரியாவிலே பத்து வருஷம் ராஜ்யபாரம் பண்ணி அவன் தன் நாட்களில் எல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்களை விட்டு விலகாதிருந்தான். அசீரியாவின் ராஜாவாகிய பூல் தேசத்திற்கு விரோதமாக வந்தான். அப்பொழுது மெனாகேம் பூலின் உதவியினால் ராஜ்யபாரத்தை தன் கையில் பலப்படுத்தும் பொருட்டு அவனுக்கு ஆயிரம் தாலந்து வெள்ளி கொடுத்தான். இந்த பணத்தை அசீரியாவின் ராஜாவுக்கு கொடுக்கும்படி மெனாகேம் இஸ்ரவேலில் பலத்த ஐஸ்வர்யவான்களிடத்தில் ஆளொன்றிற்கு ஐம்பது வெள்ளி சேக்கல் தண்டினான். அப்படியே அசீரியாவின் ராஜா தேசத்திலே நிற்காமல் திரும்பி போனான். மெனாகேம் தன் பிதாக்களோடு நித்திரையடைந்த பின் அவன் குமாரனாகிய பெக்காகியா அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான். யூதாவின் ராஜாவாகிய அசரியாவின் ஐம்பதாம் வருஷத்தில் மெனாகேமின் குமாரனாகிய பெக்காகியா இஸ்ரவேலின் மேல் ராஜாவாகி சமாரியாவிலே இரண்டு வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான். இவன் பிரிக்கப்பட்ட இஸ்ரவேலின் பதினேழாவது ராஜா. கர்த்தரின் பார்வைக்கு இவன் பொல்லாப்பானதை செய்தான். அவன் இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்களை விட்டு விலகவில்லை. ரெமலியாவின் குமாரனாகிய பெக்கா என்னும் அவனுடைய சேர்வைக்காரன் அவனுக்கு விரோதமாய் கட்டுப்பாடு பண்ணி கீலேயாத் புத்திரரில் ஐம்பது பேரை கூட்டிக் கொண்டு அவனையும் அர்கோபையும் ஆரியையும் ராஜாவின் வீடாகிய அரமனையிலே சமாரியாவில் வெட்டி கொன்று போட்டான். அதன் பிறகு பெக்கா பெக்காகியாவின் ஸ்தானத்தில் ராஜாவானான். யூதாவின் ராஜாவாகிய அசரியாவின் ஐம்பத்தி இரண்டாம் வருஷத்தில் ரெமலியாவின் குமாரனாகிய பெக்கா இஸ்ரவேலின் மேல் ராஜாவாகி சமாரியாவிலே இருபது வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான். இவன் பிரிக்கப்பட்ட இஸ்ரவேலின் பதினெட்டாவது ராஜா. கர்த்தரின் பார்வைக்கு இவன் பொல்லாப்பானதை செய்தான். இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்களை அவன் விட்டு விலகவில்லை. இஸ்ரவேலின் ராஜாவாகிய பெக்காவின் நாட்களில் அசீரியாவின் ராஜாவாகிய திகிலாத் பிலேசர் வந்து ஈயோனையும் பெத்மாக்கா என்னும் ஆபேலையும் யனோவாகையும் கேதேசையும் ஆத்சோரையும் கீலேயாத்தையும் கலிலேயாவாகிய நப்தலி தேசம் அனைத்தையும் பிடித்து குடிகளை சிறையாக அசீரியாவுக்கு கொண்டு போனான். ஏலாவின் குமாரனாகிய ஓசையா ரெமலியாவின் குமாரனாகிய பெக்காவுக்கு விரோதமாய் கட்டுப்பாடு பண்ணி அவனை உசியாவின் குமாரனாகிய யோதாமின் இருபதாம் வருஷத்தில் வெட்டி கொன்று போட்டு விட்டான். அதன் பிறகு ஓசையா அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான். யூதாவின் ராஜாவாகிய ஆகாசின் பனிரெண்டாம் வருஷத்தில் ஏலாவின் குமாரனாகிய ஓசையா இஸ்ரவேலின் மேல் ராஜாவாகி சமாரியாவிலே ஒன்பது வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான். இவன் பிரிக்கப்பட்ட இஸ்ரவேலின் பத்தொன்பதாவது ராஜா. இவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். ஆனாலும் தனக்கு முன்னிருந்த இஸ்ரவேலின் ராஜாக்களைப் போல் செய்யவில்லை. அவனுக்கு விரோதமாக அசீரியாவின் ராஜாவாகிய சல்மனாசார் வந்தான். அப்பொழுது ஓசையா அவனை சேவிக்கிறவனாகி அவனுக்கு பகுதி கட்டினான். ஓசையா எகிப்தின் ராஜாவாகிய சோ என்பவனிடத்துக்கு ஸ்தானாபதிகளை அனுப்பினதும் தனக்கு வருஷந்தோறும் செய்தது போல் பகுதி அனுப்பாதே போனதுமான கலக யோசனையை அசீரியாவின் ராஜா ஓசியாவினிடத்திலே கண்டு அவனை பிடித்து கட்டி சிறைச்சாலையிலே வைத்தான். அசீரியா ராஜா தேசமெங்கும் போய் சமாரியாவுக்கும் வந்து அதை மூன்று வருஷம் முற்றுகை போட்டிருந்தான். ஓசியாவின் ஒன்பதாம் வருஷத்தில் அசீரியா ராஜா சமாரியாவை பிடித்து இஸ்ரவேலை அசீரியாவுக்கு சிறையாக கொண்டு போய் அவர்களை கோசான் நதி ஓரமான ஆலாகிலும் ஆபோரிலும் மேதியரின் பட்டணங்களிலும் குடியேற்றினான். அசீரியா ராஜா பாபிலோனிலும் கூத்தாவிலும் ஆபாவிலும் ஆமாத்திலும் செப்பர்வாயிமிலும் இருந்து மனுஷரை வரப்பண்ணி அவர்களை இஸ்ரவேல் புத்திரருக்கு பதிலாக சமாரியாவின் பட்டணங்களிலே குடியேற்றினான். இவர்கள் சமாரியாவை சொந்தமாய் கட்டிக்கொண்டு அதன் பட்டணங்களிலே குடியிருந்தார்கள். இந்த ஓசியாதான் இஸ்ரவேலின் கடைசி ராஜா.